போல ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் நீங்க விமர்சனம் பண்ணீங்க ரைட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொல்றேன் ஒரு பத்து நிமிஷம் கண்ட் ஏதாவது எடுத்துங்க பத்து நிமிஷம் கண்டக்டுக்கு எத்தனை ஆர்டிஸ்ட் வேணும் புக் பண்ணுங்க லொக்கேஷன் பாருங்க காஸ்டியூம் போடுங்க மேக்கப் போடுங்க ப்ராப்ஸ் கொண்டு வந்து வைங்க ஷூட் பண்ணுங்க எடிட் பண்ணுங்க ஆர்ஆர் போடுங்க அப்லோட் பண்ணுங்க ஹேஷ்டேக் போடுங்க டேக் போடுங்க டிஸ்கிரிப்ஷன் வைங்க லோட் பண்ண அப்புறம் தம்ளைன் வைங்க அதுக்கு அப்புறம் போஸ்ட் பண்ணுங்க யோசித்து பாருங்க பத்து நிமிஷம் கண்டென்ட் உங்களால் எடுக்க முடியல ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து அரை மணி நேரத்துக்கு அந்த படம் இப்படி இருக்கா அப்படி இருக்குன்னு நீங்க வியூஸுக்கும் உங்களுக்கு பணம் வேணுன்றதுக்காக எங்களை பணையமா வைக்கிறீங்க உங்களால் முடிஞ்சா பத்து நிமிஷம் படத்தை நீ எடுத்துட்டு அதுக்கிற கஷ்டத்தை பாருங்க பத்து நிமிஷம் எடுக்க போதும் ரெண்டு நாள் ஷூட்டிங் வரும் கிட்டத்தட்ட ஒழுங்காக எடுத்தா இன்னைக்கு வந்தவங்க நாளைக்கு வர மாட்டாங்க நாளைக்கு முடி முடிவெட்டு வந்துடுவான் ஷேவ போட்டு வந்துடும் ஷர்ட்ல பட்டுன்னு போட மாட்டான் இல்லை ஏதாவது ஒன்று இருக்கா கண்டினியூட்டி கூட பார்க்க முடியாது பத்து நிமிஷத்துக்கு அடுத்த நாள் அதே மாதிரி எல்லாம் கிடைக்கிறது கஷ்டம் அடுத்த நாள் நம்ம நைட் எஃபெக்ட் வச்சுக்கலாம் ஈவினிங் ஒருவேளை லைட் போயிடுச்சினாலும் கஷ்டம் வந்துட்டாலும் கஷ்டம் அப்போ பத்து நிமிஷம் கடலை எடுக்க நம்மளால இவ்வளோ கஷ்டப்படமே போகும் இவ்வளோ கோடி ரூபாய் பணத்தை போட்டு ஆர் டேட்டு வாங்கி அவங்கள கூப்பிட்டு இத்தனை டைம் இருபத்தி நாலு கிராஃப்டும் ஒன்று சேர்ந்து ஒரு சீன் எடுக்கிறதுக்காக லோன் பட்டு கஷ்டப்பட்டு முன்னேறிட மாட்டோமான்ற நம்பிக்கையோட நடிகர்களும் இன்னைக்கு ஒரு பொழுது போயிடாதான் டெக்னீஷியனும் வேலை செஞ்சுட்டு இருக்கிற எங்க வயிற்றுல அடிக்காதீங்க தயவு செஞ்சு சொல்றேன் நினைச்சு பாருங்க சொல்றேன் ஏன்னா நானும் யூடியூப் வச்சுட்டுருக்கேன் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கண்டென்ட்டுக்கு கேட்டால் வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிடுவாங்க அன்னைக்கு மீதி பேர் வந்தவங்க என்ன கேள்வி கேட்பாங்க என்னங்க இவங்க இருந்தீங்க அவங்க வரலன்னுக்க ஒரே ஒரு ஆள் வரலன்னா நாங்கள் இவ்வளோ வாங்கி கட்டிக்கிடுவோம் ஷூட் பண்ணும்போது ஒரே ஒரு லைட் கொஞ்சம் தான் கிளேர் இருக்கு வீடியோ பார்க்க மாட்டாங்க அடுத்தடுத்த சீன் கொஞ்சம் லேக் ஆச்சுன்னா தள்ளிட்டு போயிடறான் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோவுக்கே கஷ்டப்படுறோமே இந்த படங்களை பத்தி தேவையில்லாம விமர்சனம் பண்ணுங்க நான் வேணாம் பார்த்துட்டு பார்த்துட்டு அவங்க விமர்சனம் சொல்லட்டும் பொதுமக்கள் விமர்சனம் சொல்லிட்டு நாங்கள் ஏற்றுக்கிறோம் ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கும் இந்த படம் பார்க்கும்போது இந்த படத்துல எனக்கு இது கரெக்டா இருந்தது இது இல்லை இது வேணும் இது நல்லா இல்லைன்னு அவங்களுக்கு ஒரு விமர்சனம் இருக்கும் அது இன்னும் நீங்க பார்த்துட்டு இந்த படத்துடைய முழு படத்தையும் நீங்க தான் எதோ எடுத்த மாதிரியும் இதுல தப்பு இருக்க மாதிரியும் சொல்லும் போது சத்தியமா அதுல பாதிக்கப்படுது திரையுலகம் தான் தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கீங்க உங்களுடைய ஒரு நாள் வருமானத்துக்காக உங்களுக்கு வியூஸ் வேணும்ன்றதுக்காக உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வரணுன்றதுக்காக தயவு செஞ்சு இந்த வேலையை செஞ்சிடாதீங்க மீண்டும் ஒரு முறை எங்கள் திரைப்படத்தை வாழைப்பது தயாரிப்பாளர்கள் என்றால் அதை விட ஒரு படி மேலே நீங்கள் ஊடகத்தவர்கள் தான் எங்களை வாழ வைக்கிறீங்க ஆனா அப்படியாப்பட்ட நீங்களே இந்த தவறு செய்யாதீங்கன்னு அன்போடு கேட்டுக்கிறேன் நீங்கள் ஏதாவது கேள்வி கேளுங்க எனக்கு குட் த டைம் மேலே பேசுகிறேன் சார் ஆக்சுவலி ரொம்ப தேவையான ஒன்றை நீங்க ஐ திங்க் படமெல்லாம் தாங்கே அந்த படம் நிலையில் அது வெற்றி பெறுவதற்கான முக்கியமான விஷயம் சொல்லிருக்கீங்க தேங்க் யூ மச் சார் படம் பேசுனீங்க அனுபவம் பத்தி சொல்லுங்க இப்போ படத்துக்கு எல்லாருமே ஒரு அவங்க எல்லாரும் சொல்ற மாதிரிதான் என் மனைவி என்னுடைய தாய் தந்தையர் என் குடும்பத்தினர் கூட என்னை பேச வச்சு ஆழி பார்த்துக்க மாட்டாங்க என்னை பேச வச்சு பார்த்து பார்த்தா பேச எவ்வளோ எவ்வளவு பேசலாம் பேசுவோம் மாநில பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு இப்படி ஒரு இயக்குனர் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க சரி அவன் பேசும் ஆசைப்படுதான் பேசுவான் எது வேணுமோ வச்சுக்கலாம் அதுக்கு தெளிவா இருக்காரு அது மாதிரி ஒரு அருமையான இயக்குனர் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவார் எப்பயுமே யார் என்ன செய்ய வர அவங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னா வெளியே வரணும் இல்லை கட் பண்ணால் அந்த விஷயத்துல எங்களுக்கு வந்து எழுதி சார் இந்த விஷயம் எங்களை நிறைய பேரை காப்பாத்திருப்போம் அதே மாதிரி எங்க ஃபேமிலியில் அதாவது இந்த படத்துல படமுடைய டீம் எல்லா படத்துலையும் வச்சிருப்பாரு அவருடைய படம் பாருங்க